இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழும் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அவ்வாறு உயர்ந்த நிலையை அடைவதற்கு நமது ஆளுமை தன்மையும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனக்கு நல்ல திறமை இருக்கிறது, என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைப்பவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன பொறுப்புகளையும் சரிவரச் செய்யாது ஒழுக்கக்கேடு உள்ளவர்களாக நடந்து கொண்டால் நம்மை நல்ல ஆளுமை திறமை உடையவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? நம்மில் ஒரு சிலர் அனைத்தையும் நன்றாகச் செய்வார்கள். ஆனால் எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை பார்த்து வெட்கப்படுகிறவர்களாயிருப்பார்கள். வெட்க உணர்வு தவறு என்பது இங்கு முன்வைக்கப்படவில்லை. மாறாக நாம் எதற்காக வெட்கப்படுகிறோம் என்ற காரணம் முக்கியமானது. புதிதாக திருமணமாகிய தம்பதியரை பார்த்து இவர்களுக்கு வருகிற வெட்கத்தை பாரு என்று கேலியும் கிண்டலுமாகச் சொல்கிறோம். அவர்கள் வெட்கப்படுவது சரியானதுதான். ஆனால் தேவையே இல்லாமல் நாம் வெட்கப்பட்டோம் என்றால் நமக்கு பைத்தியம் என்ற பெயரைத்தான் சூட்டுவார்கள். எனவே தேவையில்லாமல் வெட்கப்படுவதை தவிர்த்து வாழ்வோம். பெரும்பாலும் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் பேசுவதை விட கவனிப்பதில் அதிக நேரம் செலவிடுவார்கள். இது விடயங்களை ஆழமாக புரிந்து கொள்ளவும் யோசித்து முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. அதே நேரத்தில் அதிகப்படியான கூச்சம் சமூக அல்லது தொழில்முறை சார்ந்த முக்கியமான வாய்ப்புகளை, குறிப்பாக கேள்வி கேட்பது, கலந்துரையாடுவது, பதவி உயர்வை தவிர்க்க வழிவகுக்கும். புதிய உறவுகளை உருவாக்க தயங்குவதால் தனிமை அல்லது ஒதுங்கி இருப்பது போன்ற உணர்வுகளுக்கு ஆளாக நேரிடலாம். வெட்கத்தின் காரணமாக நம்மில் எத்தனையோ பேர் திறமைகளை கூட வெளிப்படுத்த தயங்கி இருக்கிறோம் என்பதுதானே உண்மை. எனவே தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் வெட்கப்படுவதை தவிர்த்து வாழ்வோம். ஒரு சிறிய நகரத்தில் மயில் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு உண்மையிலேயே மயிலை போன்ற அழகான கண்களும் மயிலின் ஆட்டம் போன்ற லேசான நடையும் இருந்தது. அவனுடைய பெயருக்கு ஏற்றாற் போல அவன் ஒரு சிறந்த நடன கலைஞன். ஆனால் அவனுடைய திறமைக்கு ஒரே எதிரி அவனது அதிகப்படியான கூச்ச சுபாவம். மயில் அவனுடைய அறையில் ஆடும்போது அவனுடைய ஆட்டம் மின்னல் போல வேகமாகவும் வசீகரிக்கும் வகையிலும் இருக்கும். அவனுடைய பள்ளி ஆண்டு விழாவிற்கு ஒரு பெரிய நடன நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் தனி ஆட்டம் ஆட மயில் தேர்ந்தெடுக்கப்பட்டான். இது அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு.
அவன் பயிற்சி நேரத்தில் சரியாகத்தான் ஆடுவான். விழா நாள் நெருங்க நெருங்க அவனது பயம் அதிகமானது. விழா நாளன்று மயில் மேடையின் பின்னால் சென்று சுவரோரம் ஒடுங்கி போய் நின்று கொண்டிருந்தான். அவன் நெற்றி வியர்த்தது. இதயம் மிக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவனது நண்பர்களும் ஆசிரியரும் அவனை தேடி வந்தனர். மயில், இது உனது நேரம், வா, சென்று ஆடு என்றார் ஆசிரியர். மயில் நடுங்கிய குரலில், ஐயா, அங்கே அவ்வளவு பேர் இருக்கிறார்கள், என்னால் ஆட முடியாது. அவர்கள் என்னை பார்த்து சிரித்தால் என்ன செய்வது? என் கால்கள் அசைவு கொடுக்க மறுக்கின்றன என்றான். கூச்சத்தால் அவனது முகம் சிவந்து போனது. அவனுடைய ஆடல் ஆசிரியை கனிவுடன் அவன் அருகே வந்தார். மயில், நான் ஒன்று சொல்கிறேன் கேள். நீ ஆடுவது உன் எதிரில் இருக்கும் அந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்காக அல்ல. நீ ஆடுவது யாருக்காக தெரியுமா? உன் நடனத்துக்காக. உன் நடனத்தை நீ எவ்வளவு நேசிக்கிறாய் என்பதை வெளிப்படுத்துவதற்காக மட்டுமே நீ ஆடுகிறாய். அந்த மக்கள் உன் ஆட்டத்தில் உள்ள குறைகளை காண வரவில்லை, உன் ஆட்டத்தின் அழகை காணவே வந்திருக்கின்றனர். உன் கூச்சத்தை ஒரு பெரிய திரைச்சீலை போல நினைத்துக்கொள். மேடை ஏறும் போது உன் கால்கள் மட்டுமே அந்த திரையை தாண்டி வெளியே வரட்டும். உன் கூச்ச சுபாவம் அந்த திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளட்டும் என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். அவரின் வார்த்தைகள் மயிலின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் கண்களை மூடினான். தனக்குள்ளிருந்த அச்சத்தை அங்கேயே பூட்டி வைத்தான். நான் எனது நடனத்துக்காக மட்டுமே ஆடுகிறேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவனுடைய பெயர் அழைக்கப்பட்டது. மயில் மேடைக்கு வந்தபோது ஒரு கணம் தயங்கினான். ஆனால் அவனது கால்கள் அவனை அறியாமல் ஆட ஆரம்பித்தன. அவன் முழு வீச்சில் ஆட ஆரம்பித்ததும் அவன் எங்கே இருக்கிறான், தன்னை யார் பார்க்கிறார்கள் என்ற எண்ணம் முழுவதுமாக மறைந்து போனது. அது ஒரு அற்புதமான ஆட்டமாக இருந்தது. மயிலின் ஆட்டம் முடிந்து கண் திறந்த போது அரங்கம் முழுவதும் கை தட்டல்களால் அதிர்ந்தது. அந்த பாராட்டுகள் அவனது கூச்ச சுபாவத்தை துரத்தி அவனுக்குள் ஒரு மாபெரும் தன்னம்பிக்கை உணர்வை கட்டி எழுப்பியது. அன்றிலிருந்து மயில் மேடை ஏறும் போது அவனது கூச்சம் மேடையின் பின்னால் உள்ள திரைச்சீலை போல எப்போதும் இருக்கும். ஆனால் அவனது திறமை மட்டுமே மக்களை சென்றடைந்தது. அவன் தனது கூச்சத்தை ஒரு குறையாக நினைக்கவில்லை. அது தன்னுடைய கலையின் நேர்மைக்கான அடையாளமாக கருதினான்.
நம்முடைய கூச்சம் நம்மை தடுத்து நிறுத்தாமல் நம் திறமைக்கான களமாக மாறும் போதே உண்மையான வெற்றி கிடைக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்படுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் எதற்கெடுத்தாலும் வெட்கப்பட்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளிலே நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. பதிலுரைப்பாடல் ஒன்று குறிப்பேடு, அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பத்து முதல் பனிரெண்டு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு முடிய.
அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையைக் கேட்டு அவரையே பற்றிக் கொண்டிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் ஆண்டவரின் படிப்பினைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் இருபத்தொன்று புனித கன்னிமரியாவை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தல். தாய் திருச்சபை புனித கன்னிமரியாவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருநாளினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. நெடுங்காலமாக குழந்தை பேரின்றி வாழ்ந்த சுவக்கின் அண்ணா தம்பதியினர் தன் முதிர்ந்த வயதில் குழந்தை செல்வத்திற்காக இறைவனிடம் வேண்டுதல் செய்து பிறக்கும் குழந்தையினை இறைவனுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பதற்கு வாக்குறுதி அளிக்க மாசற்ற குழந்தையாக மரியா பிறந்தார். இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி மரியாவினை அவரது பெற்றோர் மூன்று வயதில் எருசலேம் ஆலயத்தில் ஒப்புக் கொடுக்க மரியா ஆலயத்தில் திருவழிபாடுகளுக்கு உதவிகள் செய்து திருமறையினை கற்றுத் தேர்ந்தார். புனித கன்னிமரியா காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட எருசலேம் ஆலயமானது சிதைவுற்று காணப்பட கிபி ஐநூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பைசாந்திய பேரரசர் முதலாம் ஜஸ்டீனியன் அவ்வாலயத்திற்கு அருகில் புதியதாக ஆலயம் கட்டி எழுப்பி புனித மரியன்னைக்கு அர்ப்பணித்தார். அன்று முதல் இத்திருவிழா திருச்சபையினால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. புனித கன்னிமரியாவை ஆலயத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த விழாவினை கிரேக்கர்கள் மரியா ஆலயத்தில் நுழையும் விழா என்று பக்தியோடு கொண்டாடி வருகின்றார்கள். ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் இத்தாலியின் தென்பகுதி முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்த இவ்விழா கிபி ஆயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பலி புத்தகத்தில் சேர்க்கப்பட்டது.
கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் இவ்விழாவினை திருவழிபாடு நாட்காட்டியில் நீக்கம் செய்ய திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டு திருவழிபாடு நாட்காட்டியில் சேர்த்தார். பதினாறாவது நூற்றாண்டு முதல் அகில உலக திருச்சபை முழுவதும் கொண்டாடப்படுகின்ற இத்திருவிழா புனித மரியன்னை அமல உற்பவியாக பிறந்தார் என்பதினையும் தன் வாழ்நாள் முழுவதும் பாவ மாசற்று வாழ்ந்தார் எனவும் சான்று பகர்கின்றது. புனித மரியன்னை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குழந்தைகளை ஆண்டவரின் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுத்து அவர்களின் ஞானத்திற்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களை பற்றிய வதந்திகளை பரப்பாமல் இருப்போம்.
இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக மறைபரப்பு பணிக்காக இந்த மறைபரப்பு தலங்களிலே பணி செய்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் ஒவ்வொருவருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, உமது அன்பு கட்டளையை தங்களது சிரமேல் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு எங்களது தாய் நாட்டுடைய வடகிழக்கு பகுதிகளிலே, வடகு வடநாட்டு பகுதியிலும், ஆப்பிரிக்க ஐரோப்பிய நாடுகளிலும், அமெரிக்க நாடுகளிலும் நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக சென்றிருக்கின்ற எம் அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, இன்னும் பொதுநிலையினரை எண்ணி பார்த்து செபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே எதிர்கொள்கின்ற எல்லா சவால்களையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய மனபலனை தாரும். ஆவியாருடைய கொடைகளை அவர்கள் மீது அள்ளி தெளிக்கும்படியாக, ஆவியாருடைய கொடைகளால் அவர்களை நிரப்பும்படியாக கேட்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த மறைபரப்பு தலங்களிலே அவர்கள் செய்கின்ற பணிகளின் வழியாக உமக்கு மகிமை சேர்த்து உமது அற்புதமான இந்த இறையாட்சியை உலகமெங்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை தாரும். எங்களது இளையோருக்கு இந்த மறைபரப்பு பணியிலே ஆர்வத்தை கொடுத்து அவர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் இன்னும் அநேக பகுதியிலும் மறைபரப்பா மறைபரப்பாளர்களாக இவர்களும் சென்று பணியாற்றக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, மறைபரப்பாளர்களுக்காக மறைபரப்பு பணிக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.